Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்முடைய இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு
சார். நேற்றைய தினத்துல மகாபலிபுரத்தில் தவெகவுடைய பொதுக்குழு நடந்தது. அந்த பொதுக்குழுவில் 12 தீர்மானங்கள் நிறைவேற்றிருந்தாங்க. அதில் முக்கியமான தீர்மானங்கள் விஜய் தான் 26 தேர்தலுக்கு முதல்வர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த பொதுக்குழு கூட்டத்தை?
புதுசாக நான் எதையும் பார்க்கல. அவர் விக்கிரவாண்டியில கட்சி தொடங்கி முதல் மாநாடு நடத்தினதுல இருந்து நடுவில் அவர் வெளியிட்ட சில அறிக்கைகள் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தால் கூட அப்பப்போ அவர் பேசின பேச்சு அதெல்லாம் தொகுத்து அல்லது அதையெல்லாம் கடந்து வந்து மதுரையில் நடந்த இரண்டாவது மாநில மாநாடு வரைக்கும், குறிப்பாக அந்த இரண்டு மாநாடுகளில் அவர் பேசின பேச்சை தான் திருப்பி அவர் எக்ஸசைஸ் பண்றாரு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே ஓகே.
ஒன்னொன்னுக்கு ஒரு சின்ன முன்னேற்றம் அல்லது மாற்றம் இருந்திருக்கலாம் வார்த்தைகள்ல, அவருடைய வீச்சுல, வேகத்துல. முதல் மாநாட்டில் பிஜேபியை பெருசா பிஜேபிங்கிற பேரை கூட அவர் சொல்லலை.
சொல்லல.
அது விமர்சனம் வந்த போது மதுரை மாநாட்டில் அதை பத்தி பேசினார். கொள்கை எதிரின்னு பிரகடனப்படுத்துறார். அதுபோல அரசியல் எதிரிங்கிறத முதல் மாநாட்டில இருந்தே திமுகவை நோக்கி சொல்லிட்டு இருக்கிறார். நேற்று பொதுக்குழுலையும் அதைத்தான் சொல்றார். எதனால இது முக்கியத்துவம் பெறுது இந்த கேள்வி, இந்த சூழல் அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகான அந்த 35 நாள் 40 நாள் கேப்ல ஒரு அவசியம் இல்லாத கூடுதலான மௌனத்தை அவரும் அவருடைய கட்சியும் கடைபிடிச்சாங்க.
ம்
அவங்க தான் அப்படி இருந்தாங்களே தவிர அரசியல் வெளியில, பொது வெளியில அவரை மையப்படுத்திய யூகங்கள், விவாதங்கள் தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு.
ம்
கரூர் சம்பவத்துல திமுகவை எதிர்க்கணும், பொதுவாகவே அது இயல்பான அரசியல் தான். ஆளுங்கட்சி அவர்கள் நிர்வாகத்தின் கீழ் சில தவறுகள் நடக்கிற போது, ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடக்கிற போது, அது கோவையில அந்த பெண்மணி பாலியல் பலாத்காரம் பண்ணதையும் சேர்த்தே நான் சொல்றேன்.
ஆமா. ம் ம்
ஒரு சம்பவம், ஒரு நிகழ்வு நடந்து அதை அரசுக்கு எதிராக நடத்த முடியுமா, காட்ட முடியுமா, பேச முடியுமா, மக்கள் முன்னால் வைக்க முடியுமா அப்படின்னு தான் எந்த எதிர்கட்சியும் பார்ப்பாங்க.
ம்
அந்த வகையில விஜய் மீது, அவருடைய கட்சியினர் மீது தார்மீக பொறுப்பு அப்படிங்கிற அந்த ஒரு குறைபாடு, அந்த பொறுப்பு இருக்கிறத தாண்டி அவர்களுக்கு வருடி விடுற மாதிரி அல்லது அவர்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி டீசெண்டா சொன்னா, அல்லது திமுகவை இதை ஒரு காரணமா வச்சு எதிர்க்கிறதுக்காக திமுக மீதான விமர்சனத்தை குறிப்பாக அண்ணா திமுக பிஜேபியும் அதிகமாக வச்சாங்க.
ஓகே ஓகே.
அப்போ அதை பார்த்தா, அல்லது அந்த வழக்கு தொடர்பாக சில ஜாமீன், முன்ஜாமீன் மனுக்கள், சிபிஐ விசாரணை கேட்ட அந்த மனுக்கள் மீது நீதிமன்றங்களில் நடந்த விசாரணையில் பிஜேபி அனுதாபிகள் அல்லது பிஜேபிக்காகவே வாதாடுபவர்கள், பிஜேபி சேர்ந்தவர்களை அப்படின்னு வெவ்வேறு கேட்டகரியில் வழக்கறிஞர்கள் ஆஜரானதை பார்த்தா, விஜய்க்கும் பிஜேபிக்கும் ஏதோ தொடர்பு இருக்கோ, அப்ப விஜய் ஒரு அழுத்தம் கொடுத்து என்டிஏ கூட்டிட்டு வந்துருவாங்களோ விஜய, இல்ல எடப்பாடி மௌனமா இருந்தா கூட பிஜேபி அந்த பொறுப்பை எடுத்துக்கிறாங்களா, இல்ல எடப்பாடி தனியா பேச்சு நடத்துறதா சொல்றாங்கன்னு விதவிதமான யூகங்கள் விவாதங்கள் நடந்தது.
ஓகே. ம். ஓகே.
இது அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் ஏற்கனவே எடுத்த நிலைப்பாட்டை இன்னொரு முறை உறுதிபட சொல்லியிருக்கிறார் தான் நான் பார்க்கிறேன். பெருசா மாற்றம் இல்லை.
ஓகே.
திமுக தான் என்னுடைய பிரதான எதிரின்னு இருக்கிறார்.
ம்.
பிஜேபியுடன் கூட்டணி இல்லைங்கிறதை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
ஓகே சார், அந்த கூட்டத்துல ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம எல்லாரும் பார்த்திருக்கோம். எப்பவுமே பொதுக்குழுனாலோ மாநாடுனாலோ விஜய் மட்டும்தான் பேசுவாரு, பிரதானமா அவர் தான் பேசுவார். ஆனா இன்னைக்கு மாவட்ட செயலாளர்களை பேச வச்சிருக்காரு, ஆதவ் அர்ஜுனா நிறைய நேரம் பேசினாரு, விஜய்.
இல்ல, இது நல்ல மாற்றம்னு சொல்ல. ஒரு கட்சி இப்படிதான் சார் இருக்கணும். 4 பேர் பேச்சை கேட்கணும். உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, கலைஞரே இதெல்லாம் கையாண்ட நடைமுறைகள் தான்.
ம்.
பொதுக்குழு நடக்குதுன்னா எந்த எதிர்ப்பும் இல்லாம பொதுக்குழு நடக்குதுன்னு இல்லை. யார் யார் பேசுறோம்னு சூஸ் பண்ணி பண்ணா கூட 4 பேர் பேசட்டுங்கிற அந்த ஜனநாயகத்தை எல்லா இயக்கங்களும் கடைபிடிப்பாங்க.
ம்.
அது அந்தந்த கட்சிகளுக்கு நல்லது. நீங்க தேர்ந்தெடுத்து பண்ணீங்கன்னா பிரச்சனையை நீங்களே மூடி மறைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
அந்த பப்புள் என்னைக்கு வேணாலும் வெடிக்கலாம். அதை சமாளிக்கிற ஆற்றல் கலைஞருக்கு, ஜெயலலிதாவுக்கு, எம்ஜிஆருக்கு, அண்ணாவுக்கெல்லாம் வாய்த்திருக்கலாம். அண்ணா இருக்கிற போது இருந்த ஜனநாயகம்லாம் இன்னைக்கு எந்த கட்சியிலையும் கிடையாது. அது வேற, திமுகலே கிடையாது.
ம்.
அந்த திமுகவில் கூட 4 பேரை பேசுறதை அனுமதிப்பாங்க.
ஓகே.
மதுரை விக்கிரவாண்டி முதல் பொது மாநாட்டுல அவருடைய பேச்சு தான் பிரதானமா இருந்தது. அதே ஸ்டைல தான் மதுரை மாநாட்டை நடத்தணும்னு சில பேர் யோசனை சொன்ன போது அது நல்லது இல்லைன்னு மற்ற நிர்வாகிகள் கொஞ்சம் குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விக்கிரவாண்டி மாநாட்டின் போது மாநில நிர்வாகிகள் பெருசா யாரும் இல்லை, புசியானந்த் தவிர.
ம். ஓகே.
மதுரை மாநாட்டப்போ துணை பூச்சியாளர் பூச்சியாளர்னு 4-5 பேர் ஒரு அடையாளம் தெரிந்த 4-5 பேர் வந்துட்டாங்க.
ம்.
வெறும் விஜய் மட்டுமே பேசுறது, அதாவது இவ்வளவு கோடி செலவழிச்சு இத்தனை நாள் உழைப்பு, பல நூறு பேருடைய உழைப்பு அதில் இருக்கு, இத்தனை லட்சம் பேர் திரண்டு வராங்கிற போது ஒரு 30 நிமிஷம் 40 நிமிஷம் விஜய் பேசுறதுக்காகன்னு கலைஞ்சு போற கூட்டம் இல்லை. பேசினா கலைஞ்சிருவாங்கிற வேற.
ம். ஆமா.
இந்த கூட்டத்தை நீங்க அரசியல் மயப்படுத்தணும்னா 4 பேர் பேசட்டுமே, அவர் பேசினா தானே நீ பேசுன தப்புன்னு ஒரு ரெஃபரன்ஸாக தலைவருக்கு கிடைக்கும். நீ பேசுன சரின்னு தட்டி கொடுத்து அவர் இன்னும் கொஞ்சம் கூடுதலா மெருகேற்றலாம்.
ஓகே.
அந்த அடிப்படையில தான் மதுரையிலேயே அதுக்கான மாற்றம் தொடங்கிடுச்சுன்னு தான் நான் பார்த்தேன். அது வரவேற்கப்பட வேண்டிய மாற்றம். அது இந்த பொதுக்குழுலையும் தொடருது. இது மேலும் தொடரணும், பேச வைக்கணும். ஏன்னா விஜய்க்கு அரசியல் களம் புதுசு.
ம்.
அரசியல் அவர் கவனிச்சுக்கிட்டு இருந்தவரா இருக்கலாம். ஒரு கட்சியை நடத்துறது, அதுல இருக்கிற நல்லது கெட்டது, அதுல இருக்கிற கஷ்டங்கள், அதுல இருக்கிற சுகம், சுகமான சுமையும் இருக்கு, சுமையான சுகமும் அதுல அடங்கி இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்ல அவங்கள பேச விட்டு அவரும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். எந்த பேச்சுக்கு கை தட்டுறான், எந்த பேச்சுக்கு மௌனமா இருக்கிறான் அப்படிங்கிறத அவரை ரீட் பண்ணணும்ல. அந்த வகையில நேற்று நடந்தது வரவேற்க தகுந்த மாற்றம் ஒரு அரசியல் கட்சிக்கு, வளர்கிற கட்சிக்கு குறிப்பா.
ம். ஓகே. ஓகே சார், பொதுக்குழுனாலே பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் தயார்படுத்துவாரு. ஆனா இந்த முறை சிறப்பு பொதுக்குழுவை விஜயே தயார்படுத்தினாருன்னு ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு.
இல்ல, அது அந்த நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துறதுக்கு இருக்கலாம். ஏன்னா அவரை வந்து பந்தக்கால் நட்டு சேர் கீரை போட்டு அதுக்கான கவரை போடுங்கப்பா, சாப்பாடு எங்கப்பா, தண்ணி எங்கப்பா, அந்த இது இல்லை. இந்த முறை கொஞ்சம் கூடுதல் ஈடுபாடு அவர் காமிச்சிருக்கலாம்.
ஓகே
நான் முடங்கி போய்விடவில்லை, நான் இன்னும் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன் வீரியமாக அப்படின்னு தன் கட்சி நிர்வாகிகளுக்கு சொல்றதுக்காக கூட விஜய் நிஜமாகவே ஈடுபாடு காட்டியிருக்கலாம். அதை பொது வழியில ஆதவ் அர்ஜுனா போட்டு உடைச்சிருக்கலாம்.
ஓகே சார், அதுல வந்து விஜயோட பேச்சு சுப்ரீம் கோர்ட்ல தவெக வந்து ஜெயிச்சது, திமுக கொட்டு வாங்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
அதை தாண்டி அதுல முக்கியத்துவம் இல்லை. இல்ல, அது ஒரு கலோக்கியலான லாங்குவேஜா இருந்துச்சு. ஒரு தலைவர் பேசுகிறதா தெரியல. ரைட், விஜயினுடைய அந்த பாணியை பார்த்தா அது ஒன்றும் பெருசா டிஃபரன்ஸ் இல்லை. ஆனா அவர் என்ன மறந்துட்டாருன்னா, அப்படி பேசுற போது அந்த உண்மைகளை நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வுகளை தொண்டர்களுக்கு கடத்துற போது, நிர்வாகிகளுக்கு எடுத்து சொல்ற போது அது உண்மையா இருக்கணும்.
ம்.
தவறான தகவலை ஒரு தலைவர் சொன்னா காலம் பூரா அது மண்டையில ஏறிக்கிடும்.
ஓகே.
ஒரு குறிப்பிட்ட தவறு என்னன்னா, எஸ்ஐடியை ஏன் அமைச்சிங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்டபோது திமுக வழக்கறிஞர்கள் வாய்மூடி இருந்தார்கள்.
ம்.
ஆமா, வாய்மூடிதான் இருந்தாங்க. ஏன்னா பதில் அவங்க சொல்ல வேண்டிய பதில் இல்லை. அமைச்சது திமுக வழக்கறிஞர் தான், தமிழ்நாடு அரசும் இல்லை. தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் கூட அதுல பதில் சொல்லியிருக்க முடியாது.
ஓகே.
அந்த எஸ்ஐடி அமைச்சது யாரு? சென்னை உயர்நீதிமன்றம்.
High court. ம்.
அவங்க சென்னை உயர்நீதிமன்றம் தன்னுடைய பதிவாளர் மூலமாக பதில் சொல்ல வேண்டிய கேள்விக்கு திமுக ஏன் பதில் சொல்லணும்?
ம்.
அப்படி கூட ஒரு வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, இது சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்ச எஸ்ஐடி, நாங்க மாநில அரசு அமைச்சது அல்ல அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே.
அதை இப்போ திமுகவை நக்கல் பண்றதுக்காக பயன்படுத்தி இருக்கிறாரே தவிர, அந்த நக்கலும் கூட உண்மையான செய்தியின் அடிப்படையில சொன்னாதான் ஒரு தலைவருக்கான அந்த மெருகு ஏறும்னு நான் நம்புறேன்.
ம். ஓகே.
ஒரு தவறான செய்தியை சொல்லி நகைச்சுவையாகவோ நல்ல ஒரு என்ன சொல்றது ஒரு அழகாக பேசுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஒரு உண்மையை நீங்க கொஞ்சம் ஆபரணங்கள்லாம் பூட்டி கடத்தி கொண்டு போவாங்க. அண்ணா பேசாத பேச்சா, உவமைகள் வேறு, உண்மையை மறைத்து பேசுறது வேறு.
ஓகே. விஜய் பேச்சுல வெறும் எந்த மாற்றமும் நீங்க பார்க்கலையா சார்?
இல்லை, அப்படி இல்லை, கொஞ்சம் இறுக்கமான முகம், பாடி லாங்குவேஜை பார்த்து சொன்னேன்.
ம்.
அது ஒருவேளை அந்த துக்கத்துல நான் இன்னும் இருக்கிறேன்னு காட்டுறதுக்காக இருக்கலாம். ஒரு மன உறுதியை காட்டும் போது ஒரு இறுக்கம் முகத்துல வந்து உட்காரும், அப்படி இருக்கிறதா காட்டுறதுன்னு நினைச்சாரான்னு தெரியல.
ம்.
வேற அதை தாண்டி எல்லாம் ரொம்ப சார், அவர் கொஞ்சம் அந்த 4வது நிமிஷம் பேசும்போது முகத்தை கொஞ்சம் இப்படி திருப்பினார் பாத்தீங்களா, எல்லாம் கேட்டுறாதீங்க.
ம். ம்.
அவ்வளவெல்லாம் அதை போய் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஓகே சார், அதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா பேசிய அந்த 45 நிமிஷம் உரை தான். அதுல திமுகவை ரொம்ப காட்டமா பேச.
தாராளமா திமுக விமர்சிக்கட்டும், பட் கொஞ்சம் எல்லை மீறிய பேச்சு. ஏன்னா வார்த்தைகளை கவனமா பயன்படுத்தணும். அவ்வளவு பெரிய உயர் பொறுப்புல இருக்கிறவர், அது சின்ன கட்சியா வளர்ற கட்சியா இன்னும் அன்ப்ரூவ்டு அன்டெஸ்ட் கட்சியெல்லாம் இருக்கட்டும், அந்த கட்சியுடைய பொதுச்செயலாளங்கிற இடத்துல இருக்கிற ஒருத்தர் பேசுற வார்த்தைகள் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கணும்.
ஓகே.
ஏன்னா ஆயிரக்கணக்கான பேர் முன்னாடி உட்காந்துருக்கான், அவன் பேர் லட்சக்கணக்கான பேர் போய் சொல்ல போறான்.
ம்.
நீங்க பேசுறது லட்சக்கணக்கான பேர் யூடியூப்ல நீங்களும் நானும் உட்பட பொது ஜனம் பாக்குது.
ஓகே.
இப்படி பார்க்க யார் ரவுடி, நீ தான் ரவுடியா, நான் எவ்வளவு பெரிய ரவுடி காட்டட்டுமான்னு கேட்டா, ரவுடிசத்தை வளர்க்கறதுக்கா நீங்க அரசியலுக்கு வந்தீங்க? அந்த ரவுடிசம் ஒன்று இருந்தால் அதை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்க வந்ததா சொல்றீங்க. மற்றவங்க மாதிரி நான் இருக்க மாட்டேன்னு சொன்னீங்க.
ம்.
இப்ப நீங்க ஒரு புது விங்க அப்படியே பாலிஷ்டு போட்டு நாங்க ஒரு ரவுடிசம் ஐடி விங்கு மாதிரி ரவுடி விங்குன்னு ஆரம்பிக்கிறதுக்கு வந்த மாதிரி அவருடைய பேச்சு இருக்கு. பொறுப்பற்ற பேச்சு. அது பதிலடி தரலாம், கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு கடுமையான வார்த்தைகள் வரலாம், தவறான வார்த்தைங்க வந்துடக்கூடாது அரசியல்ல.
ஓகே.
அது அந்த மாதிரியான ஒரு முக்கிய நிகழ்வை உலகமே பார்க்குற போது பார்க்குற ஒரு நிகழ்வை அதை நீங்க ஒன்றும் ரகசிய பூட்டி அறைக்குள்ளன்னா நீங்க என்ன வேணாலும் பேசிக்கலாம்.
ம்.
அதை வீடியோ எடுக்கிறோம், எடுத்து நம்ம வெளியிட போறோம்னு உங்களுக்கும் தெரியுது இல்லை. அப்படி வெளியே போற செய்திகள் அப்படிங்கிற போது அதுல நம்ம என்ன மாதிரி பேசுறோம்னு அதை கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கிடணும்.
ஓகே. சவால் வர்றதா சார் திமுக பார்த்து?
ஆமா, சவால் விடுறாரு.
ம்.
அது அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய மன உறுதின்னு எடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
ம்.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்டைலு, அதை எதிர்கொள்ற தைரியம் எனக்கு இருக்குன்னு அவர் நினைக்கிறார். ஏன்னா திமுக எதிர்த்து யாரும் சவால் விடக்கூடாதா என்ன?
ம்.
தாராளமா சவால் விடட்டும், திமுகவை எதிர்க்கட்டும், திமுகவை கிழிக்கட்டும், வீட்டுக்கு அனுப்பட்டும்.
ம்.
அதுக்கு தானே கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஒரு வரையறை இருக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஓகே சார், அதுல முக்கியமான விஷயம் சொன்னது என்ன, யாரா ஓடுனது? நாங்க ஓடல, ஸ்டாலின் தான் வந்து கருணாநிதியை கைது பண்ணப்போ ஓடி ஒளிஞ்சாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இல்ல, அது தனிநபர் விமர்சனம், ஒரு எல்லை தாண்டி நம்ம பேச்சுக்கு பேச்செல்லாம் விமர்சிக்க வேண்டாம். அதுக்கு திமுகவினர் பதில் சொல்லட்டும்.
Okay okay
அந்த இரவில் ஸ்டாலின் எங்க இருந்தாலும் அவங்க சொல்லட்டும்.
okay okay.
நாங்க ஓடி ஒளியலைன்னு சொன்னா இவர் முன்னாடி நான் இருக்கிறேன், டிஜிபி ஆஃபீஸ்க்கு வந்து நிக்க வேண்டியதானே, இல்ல சென்னை கமிஷன் ஆஃபீஸ் வந்து நிக்க வேண்டிய, ஏதாவது பத்திரிகையாளர்கிட்ட சொல்லிட்டு பிரஸ் கிளப் வாசல்ல வந்து நிக்க வேண்டியதானே.
ம்.
நான் ஆதவ் அர்ஜுனா பிரஸ் கிளப் வாசல்ல தான் நிக்கிறேன், உங்க பத்திரிகையாளர் முன்னிலையில போலீசார் வந்து என்னை விசாரிக்கிறேன்னா விசாரிக்கட்டும், கைது பண்ணா கைது பண்ணட்டும்னு சொல்லிருக்கலாமே.
ம். ம்.
எதுக்காக நீங்க வட மாநிலத்துக்கு போனீங்க? உங்களுக்கு ஒரு விளையாட்டு தொடர்பான நிகழ்ச்சி இருந்துச்சு போனீங்க. நான் அதெல்லாம் நான் கொச்சைப்படுத்த மாட்டேன்.
ம்.
அவர் அந்த வார்த்தையை சொன்னதுக்காக நான் சொல்றேன். ஓடி ஒளிஞ்சாங்கன்னா உங்க தலைவர் அந்த இடத்துல கரூர்ல அந்த சம்பவ இடத்துலயே ஒரு டென்ட்டை போட்டு உட்காந்துருக்கணும்னு யாரும் சொல்லலை. கரூர்லயே ஒரு வீட்டையோ ஹோட்டலையோ பிடிச்சு நீங்க தங்கணும்னு யாரும் எதிர்பார்க்கல.
ம்.
குறைஞ்சபட்சம் திருச்சியில தங்கியிருக்கலாமே. இப்படி வந்த பிறகு கூட போலீஸ் கிட்ட பாதுகாப்பு கேட்டு ஒரு வாரம் கழிச்சு 10 நாள் கழிச்சு போயிருக்கலாமே அப்படின்னு தான் நம்ம கேட்டோம். சரி, அவர் தான் போகல, தலைவர் நடிகர் திரும்ப போனா ஒரு நெருக்கடி வந்துடும். மற்ற நிர்வாகிகள் யாரு போனாலும் அப்படியே மக்கள் ஜனம் திரண்டுருமா? புசியானது போனா ஏன் அவர் ஏன் ஓடி ஒளிஞ்சாரு? கைது பண்ணா பண்ணிட்டு போட்டு நாலாவது நாள் நல்லா உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு அன்னைக்கு சாயங்காலமே கூட பெயில் வரலாமே.
ம்.
எவர் ஒருவரும் அங்கே இல்லை. லோக்கல் மாவட்ட செயலாளர் வழக்கில் இருக்கிறதுனால அவரும் போற. சரி, அவருமே கூட நீங்க என்ன கத்துக் கொடுக்கணும்? மதிய அளவு நீங்க வாங்க, நீங்க ஆஸ்பத்திரியில போய் பாதிக்கப்பட்டவங்களை பாருங்க, அடக்கம் பண்ற இடத்துக்கு போங்க, போலீஸ் கைது பண்றாங்களா பண்ணட்டும், அதிகபட்சம்
இந்த தவெக துண்டு போட்டிருந்தாலும் அடிக்கிறாங்க போலீஸ்.
அப்படி எதையாவது காட்டுங்க சார். என்ன சார் இது? சரி, அந்த கூட்டத்துல ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அடிச்சாங்கன்னு வச்சுக்கோ. நாம எது பேசுறதுல அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள் இந்த 39 நாள் 40 நாள் கேப்ல நாலாவது நாள் கூட நீங்க யாருமே இல்லைங்கிறதான் ஓடினார்கள்னு எல்லாரும் விமர்சிக்கிறீங்க.
ம்.
ஏன் உங்களை விமர்சிக்க கூடாதா? ஏங்க நீங்க திமுக சவால் விடுறீங்க, உங்களை விமர்சிக்க கூட கூடாதா? சொல்லுங்க, அரசியல் அதானே சார். அதுக்கு பதில் சொல்லிட்டு போங்க. நாங்க ஏன் போகல தெரியுமா? நாங்க அனுமதி கேட்டா கொடுக்கலன்னாரு. கரூருக்கு வர்றதுல சில சிக்கல் நிறைய, என்னன்னு வெளிப்படையா சொல்லல. ஏன்னா ஏற்கனவே நீங்க ஒரு கடிதம் கொடுத்தீங்க, போலீசார் 17ஆம் தேதி ஏதோ குறிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம். ம்.
அப்ப அது உங்களுடைய வசதி. நெட்ல பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்க நிதி உதவியை, ரைட். அதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும், பணம் கொடுக்குறதுக்கே பெரிய மனசு வேணும். அது விஜய்க்கு இருந்துச்சு.
ஸோ நிர்வாக சிக்கல்னு கடந்து போறதை விட்டுட்டு நீங்க ஒன்று நோண்டினா அவங்க ஒன்று நோண்ட தான் செய்வாங்க. சும்மா வாய்மூடி மௌனியா இருப்பாங்களா?
Okay okay sir. Sir அதுல வந்து பொலிட்டிக்கலா அவர் என்ன சொல்றாருன்னா, 1977க்கு பிறகு திமுக ஒரு கட்சியை பார்த்து பயப்படுனா தவெக. ஏன்னா 26 விழுக்காடு வாக்கு வந்து எங்க பக்கம் இருக்கு. இப்போ இன்னும் எங்க தலைவர் பரப்புரைக்கு போனார்னா ஜெயிக்கிறதுக்கு தனியா நின்று ஜெயிக்க வாய்ப்பு.
வாழ்த்து சொல்லுவோம். அதுதான் சொல்ல, கூடியிருக்கிற தொண்டர்களுக்கு அது உற்சாகத்தை கொடுத்துருக்கு, ஒரு நம்பிக்கையை கொடுத்து அனுப்புற மாதிரி தான். 26ன்னு அவங்க சில சர்வே எடுத்து சொல்லியிருக்கலாம்.
ம்.
சில பேர் அன்டெஸ்டட் அன்ப்ரூவ்டுன்னு இன்னும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சொல்றாங்க.
இன்னொருத்தர் எடுத்த சர்வேல சார் ஏதோ 18 13 வருவாங்க சார்லாம். நம்ம பத்திரிகையாளர் நமக்கு காதுக்கு பல பேர் யார் யார் எடுக்கிறா என்ன வருது நமக்கு வருது இல்லை. பொதுவாகவே கருத்து கணிப்புல எனக்கு உடன்பாடு கிடையாது.
ஓகே.
பெர்செப்ஷன் ஒன்று இருக்குது. பொதுமக்களுடைய அந்த தினசரி அன்றாட வாழ்க்கையில அவங்க பேசுற வார்த்தைகள், நாம கலந்துக்கிற ஆட்கள், நம்ம பார்க்குற ஜனங்கள், இதை வச்சு நம்ம வீடு, பக்கத்து வீடு, சொந்தக்கார வீடு, ஃப்ரெண்ட்ஸ் வீடு, அதில் இருக்கிற இளம் பெண்கள், இளைஞர்கள் என்ன பேசுறாங்க, என்ன அவங்களுடைய டோன், பாடி லாங்குவேஜ் ப்ளஸ் அந்த ஓரல் லாங்குவேஜ் எப்படி இருக்கு டுவர்ட்ஸ் விஜய், இதையெல்லாம் வச்சுதான் அவங்க கிளைக்கழகங்கள் அமைக்கிறாங்களோ இல்லையோ, பூத் ஏஜென்ட் போடுறாங்களோ இல்லையோ, ஒரு ஒரு பூத்துலையும் ஒரு 40-50 ஓட்டு குறைஞ்சபட்சம் விழும் அப்படின்னு நம்ம அதனாலதான் கணிக்கிறோம்.
ம்.
1000 ஓட்டுல 50 ஓட்டு 100 ஓட்டு ஈஸியாக கிடைச்சிருமோ அப்படின்னு இந்த காதுல வந்து விழுகிற ஒரு யதார்த்தத்தோடு கலந்த விமர்சனங்களை வச்சுதான் நம்ம அந்த வார்த்தையை சொல்றோம். என்னை போன்றவர்கள் குறைஞ்சபட்சம் டபுள் டிஜிட்ல ஒரு வாக்கு சதவீதத்தை வாங்குவார், 10ல இருந்து 15 அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அது ஆதவ் 26ன்னு சொல்றாரு. இன்னொரு 10 சேர்த்து ஆட்சியை பிடிச்சிடலான்னு அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டணி அமைப்பு. அதனாலதான் நாங்க தான் கூட்டணி அமைப்பு, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அவங்க சொல்றாங்க.
ஓகே சார், இதுல இன்னொரு விஷயம் என்ன, ஒரு தொண்டரை நீங்க தொடுங்க, சுப்ரீம் கோர்ட் வந்து நேரா உங்களுக்கு கேள்வி கேட்கும் அப்படிலாம் சொல்றாங்க.
இதெல்லாம் சும்மா என்ன சொல்றது, சின்ன பிள்ளைங்க பேச்சு மாதிரி. இது ஒரு தொண்டனை தொட்டா எதுக்கு சுப்ரீம் கோர்ட் வரணும்? அந்த தொண்டனை எதுக்கு தொடுறாங்கன்னு சட்டத்தின் ஆட்சி நடக்கிற இந்த நாட்டுல தொண்டன்ற ஒரு இண்டிவிஜுவல் மேல யார் கை வைக்கிறா, ஏன் கை வைக்கிறாங்க, அது எந்த குற்றத்தின் கீழ் வரும், எந்த சட்டப்பிரிவு, இப்படிலாம் பார்த்துட்டு முதல்ல அந்த லோக்கல் ஏட்டையா தான் முதல்ல வருவாரே தவிர நேராக சுப்ரீம் கோர்ட்லாம் வராது.
இல்ல அந்த அளவுக்கு.
இது கொஞ்சம் அதீத பேச்சு தான் அன்னைக்கு அங்கே பகிரப்பட்ட பல பேச்சுக்கள்.
ஓகே, இந்த எதிர்கட்சிகள் வேற நம்மளை வந்து ஒரு பெரிய தீய சக்தி அழிக்கணும்னா எங்களோட வாங்க, நாங்க தான் பெரிய சக்தின்னு சொல்லிட்டு இதுல எங்களை மட்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் அந்த எதிர்கட்சிகள்?
தெரியல, அது அவரை தான் கேட்கணும்.
ஓகே.
நமக்கு என்ன தெரியும்?
ம்.
ஏன்னா நீங்க கூட வாங்கன்னா திமுக ஒழிக்கணும்னா எல்லாரும் ஒன்னா இருக்கணும், ரைட்டு. நான் தான் முதலமைச்சர் சொல்றாரு, எடப்பாடி இவரை ஏத்துக்கிட்டு போயிடுவாரு.
ஓகே.
சரி, ஏதோ நிர்பந்தம், பெரிய மனசு, எடப்பாடி போயிடுறாரு. அண்ணா திமுக தொண்டை அவ்வளவா இதா போயிட்டான், இல்ல அந்த கட்சி அவ்வளவு பலவீனமா போச்சா?
ம். ஓகே.
அவங்களுக்குன்னு சுயமரியாதை இருக்கு, அவங்களுடைய சுய பலம் தெரியும். இத்தனை ஆண்டு காலத்துல எத்தனை வருஷம் அண்ணா திமுக ஆட்சியில் இருந்த கட்சி, இதையெல்லாம் விட்டுவிட்டு நேரா முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான், அவர் தலைமையில் ஆட்சி அமைப்போம்னு எடப்பாடி கூட நான் திரும்ப சொல்ற ஒரு கோர்ஸ் அவர் நிச்சயமா போட மாட்டார்.
ம்.
அவர் பக்கா அரசியல்வாதி, அது அந்த அவசியம் அவருக்கு இல்லை. அந்த அளவுக்கு அவரும் பலவீனமானவர் ஆயிடல. எந்த அதிமுக தொண்டை ஏத்துக்குவான் சொல்லுங்க?
ம்.
யார் தலைமையில இருக்கு, ஒன்னா இருக்கா ரெண்டா இருக்கா அதெல்லாம் விட்டுருங்க சார். அதிமுக தொண்டை எடுத்த உடனே விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்லி ஏத்துப்பானா?
ஏத்துக்க மாட்டாங்க.
அதுக்கெல்லாம் சூழ காலம் அதை கொண்டுட்டு போய் தள்ளணும். பல பல கசப்பான அனுபவங்கள், சில பாடங்கள், காயம், வடு, சில சந்தோஷங்கள், இதையெல்லாம் தாண்டி வரும்போது ஆவரேஜ் பண்ணி ஆமா இதை விட்டா நமக்கு விஜயை விட்டா அதிமுக காப்பாற்ற ஆள் இல்லை அப்படின்னு அதிமுகவை காப்பாற்றுகிற இடத்தில் தான் விஜயை கொண்டாந்து வைப்பானே தவிர, ஒருவேளை நான் கற்பனையில கூட சொல்றேன், நான் விஜய் முதலமைச்சராகிறதுக்கு அதிமுக உழைக்கணும் அப்படின்லாம் எந்த தொண்டரும் நினைக்க மாட்டான்.
ஓகே ஓகே சார். தீர்மானத்துல கடைசி தீர்மானம் 12வது தீர்மானம் என்ன சொல்றாங்கன்னா, கூட்டணி குறித்த முடிவுகளை வந்து விஜய் தான் எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் எல்லாரும் கூடி பேசி எடுக்கக்கூடாது, விஜய் தான் எடுப்பாரு?
இல்ல இது ஒரு என்ன சொல்றது, அரசியல் கட்சிகளை நடத்துகிறவர்களுக்கு தான் அந்த நடைமுறை புரியும். நம்மளும் கடந்த கால அரசியல், இப்ப சமகால அரசியலே ஒரு ஒரு கட்சியுடைய பொதுக்குழு பாருங்க, அதற்கான அதிகாரத்தை தலைவர் கையில கொடுக்கணும். எது கொடுக்குறாங்கன்னா, நீங்க கொண்டாந்து மைக்கு நீட்டுவீங்க, ஒரு தலைவர்கிட்ட கேட்பீங்க, அவர் அவ்வளவா நீங்க பார்க்க முடியாத ஆளா இருந்தா விஜய் மாதிரி நிர்மல்குமார் இந்த கட்சியை எடுத்துக்கோமே, நிர்மல்குமார்ட்ட ஒரு மைக்கு, ஆதவ் கிட்ட ஒண்ணு, அருண்ராஜ் கிட்ட ஒரு மைக்கு, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட அது பாண்டிச்சேரிக்கு போனா கூட விடாம அங்கே ஒரு மைக்கை நீட்டினீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்வதோ அவர்கள் இஷ்டத்துக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்துறதோ இருக்கக்கூடாது இல்லையா?
ம். ஓகே
இறுதி முடிவை அந்த எந்த இயக்கமோ அந்த இயக்கத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க தான் எடுப்பாங்க. இப்ப அதிமுகல பிஜேபி கூட்டணியில் தொடர்வதா வேண்டாமா, அதில் பாமகவை சேர்க்கலாமா வேணாமா, அதில் எந்த பிரிவு பாமகவை, பெரியவர் ராமதாஸை சேர்ப்பதா இல்ல அன்புமணி ராமதாஸை சேர்ப்பதா என்பதையெல்லாம் செல்லூர் ராஜு ஒரு பக்கம் ஒரு கட்சியை பற்றி முடிவெடுப்பார், திண்டுக்கல் சீனிவாசன் தேமுதிக வரலாமா வேண்டாமா என்று முடிவெடுப்பார். இப்படி தீர்மானம் போடுவாங்க.
ஓகே.
அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் தலைமை பொறுப்புல இருக்கிறவர் எடப்பாடிக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுப்பாங்க. அதே தான் விஜய்க்கு கொடுக்குறாங்க.
ம்.
இது ஜனநாயக விரோதம் அல்ல, அரசியல் கட்சிகளுடைய வழக்கமான நடைமுறை.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலியில் நன்றி சார்.
நன்றி.